வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். இறைவனுக்கு சொந்தமாயுள்ள ஒருவன் என்று நேற்று எழுதினீர்கள். ஆனால் ஒவ்வொரு மனிதனும் அவன் யாராயிருந்தாலும் சரி, இறைவனுக்கு சொந்தமானவனாகத்தான் இருப்பான். இறைவனுக்கு சொந்தமாயுள்ள ஒருவன் என்று சொல்லும் பொழுது நான் அதற்கு கொடுக்கும் பொருள் தன்னிடம் உள்ள அகங்காரத்தை அகற்றிவிட்ட எப்பொழுதும் இறைவனை உணர்கின்ற சொந்தமான ஒரு சங்கற்பம் இல்லாத இறைவனுடைய தூண்டுதலின்படி மட்டுமே செயல்படுகின்ற இறைவன் அவன் என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றானோ அதை மட்டுமே செய்கின்ற ஜீவன் என்பதாகும். கடவுளின் விருப்பப்படியே நான் நடப்பேன், அவங்க என்ன விரும்புகிறார்களோ அதாகவே நான் இருக்கின்றேன் என்று நம் ஆன்மா ஜீவன் நினைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம் இறைவனுக்கு சொந்தமானவர்களாக கருதப்படுகின்றது என்று ஸ்ரீ அன்னை சொல்றாங்க. அந்த நிலையில் அதிக பேர் இருக்கிறார்கள் என்று நான் நினைக்கவில்லை. இந்த மனிதர்கள் அவர்களுடைய வாழ்வு பயனுள்ளதாக இருக்கிறதா இல்லையா என்றும் கவலைப்பட மாட்டாங்க. ஏனெனில் அவர்கள் இறைவனுக்காகவே இறைவன் சித்தப்படியே வாழ்கின்றனர். அவர்களுக்கென்று தனியாக ஒரு வாழ்க்கை கிடையாது. அச்சமும் கவலையும் இச்சா சக்தியின் உருத்திரித்த வடிவங்கள். நீ அதை அஞ்சி அதை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கின்றாயோ? எதை உன் மனதில் மீண்டும் மீண்டும் ஒலித்து கொண்டிருக்க செய்கின்றாயோ அது நிகழ நீ உதவி செய்கின்றாய். ஏனெனில் விழித்த மேற்பரப்பில் உள்ள உனது இச்சா சக்தி அதை விலக்கிய போதிலும் அடியில் உள்ள மனம் அதையே எப்பொழுதும் வற்புறுத்தி கொண்டிருக்கிறது. நம்ம இப்போ சாமி கும்பிடுறோம், கும்பிடும் போடுறோம், ஒரு ஸ்தோத்திரம் சொல்கிறோம், மந்திரங்கள் உச்சரிக்கிறோம். நாம் அப்படி செய்யும் பொழுது நமக்கு முன்ன நடந்த நிகழ்வுகள் எல்லாம் அப்போ தான் வரும். நம்ம நினைக்க கூடாது, எந்த நினைவுகளும் இல்லாமல் மனம் அமைதியாக இருந்து இறைவனுடைய மந்திரங்களை உச்சரிக்க வேண்டும், நாமத்தை உச்சரிக்க வேண்டும் என்று நம்ம ஆரம்பித்தா அது மனம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருந்த கசடை எல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியும். இதை தான் ஸ்ரீ அன்னையும் சொல்கிறாங்க.
அடியிலுள்ள மனம் அதையே எப்பொழுதும் வற்புறுத்தி கொண்டிருக்கிறது. அடி உணர்வு உன்னுடைய விழிப்புடனுள்ள சக்தியையும் புக்தியையும் விட பலம் வாய்ந்ததாகவும் விரிவுடையதாகவும் தன் நினைப்பை நிறைவேற்றி கொள்ள சாதன வாய்ப்புடையதாகவும் உள்ளது. அதனால தான் நம்ம எப்போவுமே இறந்த காலத்தை பற்றி நாம் நினைக்கவே கூடாது. அந்த நினைவுகள் நம்ம வருட்டும் பொழுதெல்லாம் அதை உதறிவிட்டு அதை நினைக்கவே கூடாது என்று ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் நம் பிரார்த்தனையை வைக்கணும். அப்போ நமக்கு அந்த நிகழ்வுகள்லாம் போயிடும். பழைய கஷ்டங்கள்லையும் நம்ம நினைக்கக்கூடாது. பழைய நிகழ்வுகள் எதா இருந்தாலும் நம்ம அவமானப்பட்டிருப்போம், அசிங்கப்பட்டிருப்போம், அடுத்தவங்க நம்மளை இழிவாக நடத்தியிருப்பாங்க, இழிவாக பேசியிருப்பாங்க. அந்த நினைவுகள்லாம் அடிக்கடி நமக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம அதை நினச்சோம்னா மனசு அப்படியே கவ்விக்கிறோம் அந்த நினைவை. அதனால தான் அந்த நினைவிலிருந்து வெளி வரணும்னு சொல்லிட்டு ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம அதை நினைக்கும் போது அந்த நினைவுகளுக்கு பலம் அதிகமாகுமா. ஆத்மா அச்சத்தையும் எதிர்பார்ப்பையும் விட்டுவிட்டு ஆத்மாவின் விழுமிய அமைதியிலும் முதன்மையிலும் அடைக்கலம் புகும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. அவங்க நூல் பதிவில் அவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. கடவுள் எல்லையற்ற இந்த உலகை ஆத்ம ஞானத்தால் உண்டாக்குகின்றார். அந்த ஞானம் தொழிலில் ஈடுபடும் போது தன்னை தானே நிறைவேற்றிக் கொள்ளும் சக்தி படைத்த இச்சா சக்தி ஆகிறது. அவன் தனது அனர்த்தத்தன்மையை ஒரு எல்லைக்குள் உட்படுத்த சிந்தனைகளும் சூத்திரங்களும் என்ற பதிவில் ஸ்ரீ அன்னை குறிப்பிட்டிருக்காங்க. அஞ்ஞானத்தையும் பயன்படுத்தினான். ஆனால் அச்சம், தளர்ச்சி, உள்ள சோர்வு, தன்னம்பிக்கையின்மை, பலவீனத்திற்கு இடமளித்தல் இவையே தான் படைத்தவற்றை அழிக்க அவன் பயன்படுத்தும் கருவிகளாகும். இவற்றையெல்லாம் உன்னுள் உள்ள தீமையானவை அல்லது தீங்கானவை, ஒழுங்கற்றவை. இவற்றின் மீது திரும்பினால் யானால் அது நல்லதே. ஆனால் அவை உயிர் சக்தியின் ஊற்றையும் பலத்தின் ஊற்றையும் தாக்கினால் அவற்றை பிடித்து வெளியே தள்ளு, அல்லது நீ இறந்து போவாய் என்று சொல்லப்படுகின்றது. இந்த அழிவு சக்திகள் நம்மை தாக்கினால் அது நாம் அகங்காரத்திலிருந்து விடுபட்டு நமது ஜீவனின் மையத்திலுள்ள இறைவனது சந்நித்தியத்தினுள் உணர்வுடன் புகுந்து இறுதியில் அகங்காரத்தால் நம்மீது சுமத்தப்பட்ட துன்பங்களில் இருந்தெல்லாம் விடுபட்டு முழு ஒளியிலும் அமைதியிலும் களிப்பிலும் வாழ நாம் ஆயத்தமாகின்றோம் என்பதற்கு அடையாளம் ஆகும். அகங்காரத்தால் அகங்காரத்தால் தான் வாழ்வின் தொடர்புகள் எல்லாம் துன்பமாக மாறுகிறது. அகங்காரத்தால் நம்முள் உள்ள இறைவனது சந்நித்தியத்தை நாம் உணராதபடியும் அவனுடைய அமைதியான வலிமை வாய்ந்த பொருத்தமான கருவியாக ஆகாமலும் தடுக்கின்றது. நமது சொந்த ஆற்றல்களையும் இன்பத் துன்பங்களையும் அளிக்க மனித இனம் ஒரு ஆற்றல் வாய்ந்த ஆயுதங்களை பயன்படுத்தியுள்ளது. தவறான முயக்குதலும் தவறான தவிர்த்தலும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எளிமையான தமிழில் அழகாக ஸ்ரீ அன்னை நூல் சிந்தனையும் சூத்திரங்களும் என்ற நூல் பதிவில் ஸ்ரீ அன்னை என் நூல் தொகுதியில் நாம் இந்த பதிவை.